சரித்திரத்தில் இன்று. On this day in eighteen seventy-seven, Thomas Edison announced his invention of the phonograph, a device that could record and play sound. ஆமாங்க, ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இதே நாள் நவம்பர் இருபத்தோராம் தேதி நம்மளுடைய தாமஸ் எடிசன் இந்த உலகத்துக்கு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்கிறார். இந்த மாதிரி நான் ஃபோனோகிராஃப்னு ஒரு டிவைஸ் கண்டுபிடிச்சிருக்கேன், அது மூலமாக இந்த உலகத்தில் உள்ள சத்தங்களை சவுண்டை வந்து நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி அதை ப்ளே பண்ணி கேட்டுக்கலான்னு. ரொம்ப ரொம்ப நன்றி தாமஸ் எடிசன். அது பாருங்கள், இல்லாட்டி நாங்கள் இப்போலாம் வந்து இப்படி ரெக்கார்ட் பண்ணிலாம் கேட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ ஆரிஜினே அதுதான். ஸோ அவருக்கு எங்களுடைய நன்றியை சொல்லிக்கிறோம். அந்த தாமஸ் எடிசனுக்கு எங்களுடைய வாழ்த்து. சரித்திரத்தில் இன்று. ஒவ்வொரு நாட்டுடைய ஹெல்த் லெவல் எவ்வளோ அப்படிங்கிறத மெஷர் பண்ணுறதுக்காக ஹெல்த் கேஜ்னு வந்து ஒரு மெஷினை வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அமெரிக்காவில் ஒரு இன்வெஸ்டர் அண்ட் ஆல்சோ வந்து ஒரு ஹெட்ஜ் ஃபண்ட் கம்பெனியுடைய மேனேஜர். அவருடைய பேர் வந்து மிஸ்டர் ரே டாலியோ. ஏ சரிங்க, எதை பேஸ் பண்ணி இதை கண்டுபிடிக்கணும் ஹெல்த்தியஸ்ட் கண்ட்ரி அப்படின்னா மூணு விஷயங்கள்: பொல்யூஷன் எக்ஸ்போசர் எவ்வளோ, லைஃப் எக்ஸ்பெக்டன்சி எவ்வளோ, அண்ட் ஹோமிசைட் ரேட் எவ்வளோ, அதாவது சராசரி வாழ்வு நாள் அங்கே இருக்க மனிதர்களுக்கு எவ்வளோ, எவ்வளோ மாசு உங்கள் நாட்டில் இருக்குது, அண்ட் எவ்வளோ கொலை குற்றங்கள் உங்கள் நாட்டில் நடக்குது. இதை டிபெண்ட் பண்ணி அந்த மெஷின் சொல்லிடுதான். அது எப்படி சொல்லுதுன்னு எனக்கு தெரியல. பட் எனிவே முதல் மூன்று இடங்களில் வந்து உங்களுக்கு சிங்கப்பூர், ஜப்பான், சுவிட்சர்லாண்ட்லாம் இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா பின்னாடி வந்து இந்த யூகே, usa இவங்கெல்லாம் வராங்க. நம்மளுடைய இந்தியா வந்து இருபத்தி மூணாவது இடத்துல ஹெல்த்தியஸ்ட் கண்ட்ரியாக இந்த வேர்ல்டில் இருக்கிறோம். ஹாப்பி, நூறெல்லாம் தாண்டி போகாமல் இருந்தது. வாழ்த்துக்கள், நல்ல கண்டுபிடிப்பு. Denzel Washington sober for over ten years. ஆமாங்க, hollywood திரைப்பட நடிகர் டென்சல் வாஷிங்டன் வந்து கடந்த பத்து வருடங்களாக வந்து ஆல்கஹாலோ ட்ரக்கோ எதுவும் எடுக்காமல் நல்ல நிலையில் உடலை பார்த்துட்டு இருக்கிறாராம். ஏ வாழ்த்துக்கள் மிஸ்டர் டென்சல். அவருக்கு வந்து இப்போ எழுபது வயது, அறுபது வயது வரைக்கும் வந்து அவர் நிறைய கெட்ட பழக்கங்கள்ல இருந்திருக்காரு. தினமும் ரெண்டு ஒயின் பாட்டில் வந்து குடிச்சிருவாராம். ஒரு கட்டத்தில் அவர் ரியலைஸ் பண்ணியிருக்கிறாரு, ஆஹா நம்ம உடம்பை போட்டு இப்படி நாசம் பண்ணிட்டு இருக்கோம்னு டக்குன்னு எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டாராம். அண்டு இப்போ அவர் வந்து ஒரு நல்ல பீஸ்ஃபுல்லான ஹாப்பி ப்ளசன்ட் லைஃப்பை வாழ்றாராம். வாழ்த்துக்கள் டென்சல் வாஷிங்டன். அண்ட் இது கைண்ட் ஆஃப் ஒரு இன்ஸ்பைரிங் இதுதான். இது இதை கேட்டு நாமளும் நம்ம எல்லாரும் நம்மக்கிட்ட இருக்கிற கெட்ட பழக்கங்கள்லாம் விட்டுட்டு, மெயின் அந்த ஆல்கஹால் ட்ரக்ஸ் இதெல்லாம் இருந்துச்சுன்னா அதெல்லாம் விட்டுட்டு ஒரு ப்ளசண்ட்டான பீஸ்ஃபுல்லான ஹெல்த்தியான லைஃப்பை நாமளும் வாழ்வோம். Thanks again to Denzel Washington for this inspiring word. Kallakurichi கள்ளச்சாராயம் கேஸ் அறுபத்தெட்டு பேர் இறந்து போனாங்களே, அது வந்து இப்போ சிபிசிஐடி கிட்ட இருந்து சிபிஐக்கு மூவ் ஆயிருக்கு. அதுக்கு வந்து யார் தீர்ப்பு கொடுத்துருக்காங்கன்னா பாலாஜிங்கிற ஒரு ஜட்ஜ் ஐயா. சரி, இப்போ இந்த மாதிரி வந்து போலீஸ் அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிக்கும் இதில் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லா எதிர்கட்சி தலைவர்களும் இந்த வழக்கை வந்து போட்டு விட்டாங்க. அண்ட் ஆல்சோ இதில் மெயினாக அந்த கள்ளக்கார கள்ளச்சாராயத்தை வந்து காய்ச்சின கண்ணுக்குட்டின்னு ஒருத்தர், அவர் வந்து சுதந்திரமாக ஊருக்குள்ளே தெரிஞ்சிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ கேஸ் அவர் மேலே ரிஜிஸ்டர் ஆயினார். அப்போ இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டில் இருக்கிற இந்த இன்வெஸ்டிகேஷன் டீம், அதாவது C B C I D, crime branch, crime investigation department, இவங்க சரியாக வந்து இன்வெஸ்டிகேட் பண்ண மாட்டுறாங்க. அதனால தான் கண்ணுக்குட்டி வெளியில் ஜாலியாக சுற்றிட்டு இருக்கிறாப்புல. ஸோ அதனால் இந்த கேஸை நம்ம டொமஸ்டிக் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இருக்கிற சிபிஐ, கிரைம் பியூரோ இன்வெஸ்டிகேஷன் அவங்களுக்கு இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோம், அவங்க நியாயமாக பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பாலாஜி ஐயா தீர்ப்பு வழங்கியிருக்கிறாப்புல. சன்னதி மித்ரா அப்படிங்கிறவங்க வந்து ஒரு actress and Miss Kolkata two thousand செவன்டீன்லாம் வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. பட் அவங்க வர வர வந்து இந்த இன்ஸ்டாவில் வந்து போஸ்ட் போடுறேன்னு சொல்லிட்டு ஓவர் ட்ரெண்டிங் கிளுக்கிளுப்பான வீடியோலாம் வந்து இது பண்ணுறாங்க. சமீபத்தில் கோவில் சாமி துர்கா பூஜைக்கு கூட வந்து அவங்களும் இன்னும் மற்ற ரெண்டு பெண்களும் வந்து கொஞ்சம் அரை நிர்வாண ட்ரெஸ்ஸோட வந்து கொஞ்சம் கிளுகிளுப்பாக வந்து கோயிலில் போஸ்ட் கொடுத்ததே வந்து கான்ட்ரவர்சி ஆச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நியூ டெல்லியில் இருக்கிற கேட்டு முன்னாடி போயிட்டு ஒரே ஒரு துண்டை மட்டும் இப்படி கட்டிக்கிட்டு போயிட்டு இந்த துல்வாலே துல்வானே லீ ஜாயங்கவா அது ஒரு ஹிந்தி படம், அதில் இருக்கிற பாட்டுக்கு வந்து அரை நிர்வாணத்தோடு ஆடி இருக்கிறாங்க. அங்கே வந்து சுற்றுலா பயணிகளுக்கெல்லாம் வந்து அது ரொம்ப அன்ஈஸியாக இருந்திருக்கு. ஸோ இதை வந்து கண்டிச்சும் வந்து அவங்கள வந்து வார்ன் பண்ணுறாங்க. But that girl is not listening to any one. அவங்களுக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்தா தான் இதாகும். பட் ஒரு வகையில் அவங்க வந்து ரசிகர்களையும் வந்து குஷிப்படுத்தி தான் இருக்கிறாங்க. நேற்று மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்டில் சட்டப்பேரவை தேர்தல் வாக்குப்பதிவு மிகவும் வெற்றிகரமாக முடிந்துள்ளது. ஹே, வாழ்த்துக்கள் எலெக்ஷன் கமிட்டிக்கு. அண்ட் இந்த இதில் வந்து மகாராஷ்டிராவில் அறுபத்தி ரெண்டு சதவிகிதமும் அண்ட் ஜார்க்கண்டில் அறுபத்தெட்டு சதவீத ஓட்டுப்பதிவு வந்து நடந்திருக்கு. ஸோ நல்ல விஷயந்தான். அண்டு இப்போ இந்த போஸ்ட் எலெக்ஷன் சர்வேன்னு சொல்லுவாங்களே, அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா டெஃபினட்டாக மகாராஷ்டிராவில் bjp தான் ஆட்சி அமைச்சிடும். பட் ஜார்க்கண்டில் வந்து காங்கிரஸா இல்லை bjp அப்படிங்கிற இழுபறி பயங்கரமாக இருக்குது. தேர்ட்டி எயிட் தேர்ட்டி நைன் அப்படின்றாங்க. Let's see, இருபத்தி மூணாம் தேதி ஏதோ வந்து ரிசல்ட் சொல்லுவாங்கன்றாங்க. திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரை டவுனுக்கு பக்கத்தில் இருக்கிற மலைப்பட்டிங்கிற ஒரு ஊரில் அங்கே இருக்கிற ஒரு அரசு பள்ளியில் நம்மளுடைய திமுக எம்எல்ஏ மிஸ்டர் காந்திராஜன் வந்து வருமுன் காப்போம் திட்டத்தினுடைய விழிப்புணர்வை பற்றி மாணவர்கள்ட்ட பேசியிருக்கிறார். சரி, அந்த இடத்துல மாணவர்கள் வந்து தமிழ் தாய் வாழ்த்து பாடணும் அப்படிங்கிறப்ப வந்து காந்திராஜன் சொல்லியிருக்காரு, ஐயா பசங்கள்லாம் பாட விட்டுறாதீங்க, ஆல்ரெடி தமிழ் தாய் வாழ்த்தை பற்றி நிறைய பிரச்சனைகள் இங்கே போயிட்டு இருக்கு, சீமான்லாம் ஆட்சிக்கு வந்தால் தமிழ் தாயவே தூக்கிடுவாங்கிறாரு. ஸோ அதனால் வந்து நம்ம என்ன பண்ணுவோம், நல்லா பாட தெரிஞ்சவங்களை பாட வைங்கணுன்னே அங்கே இருந்த சுகாதார அலுவலர்கள் மூணு பேர், ஜெயக்குமார், ஆரோக்கிய இயேசுதாஸ், அதுக்கப்புறம் யூசப் கான், இந்த மூணு பேரை பாட வச்சிருக்காங்க. அந்த மூணு பேரும் சூப்பராக அந்த தமிழ் தாய் வாழ்த்தை பாடிட்ட உடனே வந்து அங்கே இருக்கிற மாணவர்கள் எல்லாருமே சூப்பராக மக்கப் பண்ணிட்டு வந்து பாடிட்டாங்களே அப்படின்னு பேசியிருந்தாங்க. பட் என்னுடைய டவுட் வந்து என்னன்னா, அந்த பாட்டு பாடினாங்களே சுகாதார அலுவலர்கள் மூணு பேர், ஜெயக்குமார், ஆரோக்கிய இயேசுதாஸ் அண்ட் யூசப் கான், இந்த பேரை கவனிச்சிங்களா? ஒரு ஹிந்து, ஒரு கிறிஸ்டியன், ஒரு முஸ்லீம். எப்படி இதுதான் நம்ம dmk காரங்க. இல்லாட்டி இந்த எழுபத்தஞ்சு வருஷமா இந்த கட்சியை வந்து இவ்வளோ தூரம் நட வழிநடத்தி சென்றுட்டு இருக்க முடியுமா?
அதான் வர்கீஸ்.
அதெல்லாம் டாக்டிக்ஸ், பொலிட்டிக்கல் டாக்டிக்ஸ்.
நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் சீராரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் மதிசிறந்த திராவிடர் நல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தினரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே தமிழனங்கே உன் சீரிழமை திறம் வியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
Mister Rafael Nadal, the Spaniard, one among the greatest tennis players. அவர் நேற்றோட வந்து ஃபேர்வெல் அடியோஸ் ப்ரோ அப்படின்னு வந்து ஃபேர்வெல் வாங்கிட்டு கிளம்பிட்டார் அவர். ஆனால் கிளம்புறப்ப ஒரு துரதிருஷ்டமாக அவர் விளாண்ட அந்த டேவிஸ் கப்பில் காலிறுதி போட்டியில் நெதர்லாண்ட் பிளேயர்ட்டு தோத்துட்டார். But whatever it is, ஆனால் அவருடைய ஃபேன்ஸு ஈவன் ரோஜர் ஃபெடரர்லாம் ரொம்ப ஆந்தி எப்படி சொல்கிற மன வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஐயோ, இனிமேல் நீ உங்களை tennis இல் பார்க்க முடியாதான்னு. அவருக்கு அவர் இத்தனை வருஷமாக நம்மளை என்டர்டெயின் பண்ணதுக்காக அவருக்கு எங்களுடைய ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறோம். செவன்டி சிக்ஸ்த் தேசிய ட்ராக் சைக்கிள் சாம்பியன்ஷிப் இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக செங்கல்பட்டு மாவட்டம் பக்கத்தில் இருக்கிற நடந்திருக்கு. இங்கே நேஷ்னல் லெவலில் வந்து ஒரு எழுநூறு பிளேயர்ஸ் கலந்துருக்கிறாங்க. நிறைய பேர் மெடல் அடித்தாங்க. அதில் நம்ம தமிழ்நாட்டை சார்ந்த நிறைய பேர் வந்து மெடல் அடிச்சிருக்கிறாங்க. அதை ஜெயிச்சவங்க எல்லாமே அந்த வீராங்கனைகள் வந்து நம்மளுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்திருக்கிறாங்க. ஏசியாவுடைய உமன்ஸ் ஹாக்கி சாம்பியன்ஷிப் ஃபைனல் நேற்று இந்தியாவுக்கும் சைனாவுக்கும் நடந்துச்சு. அண்ட் நம்ம இந்தியா சைனா ஒன்றுக்கு ஜீரோ ஜெயிச்சிட்டாங்க. அண்ட் இப்படி ஒரு திறமையான விளையாட்டை வெளிப்படுத்தின ஒவ்வொரு வீரர்களுக்கும் வந்து நம்மளுடைய ஹாக்கி இந்தியன் ஹாக்கி கமிட்டி வந்து மூன்று லட்சம் வந்து ஊக்கத்தொகை வழங்குறதா சொல்லியிருக்கிறாங்க. நன்றி. ஏ ஆனால் cricket லாம் ஜெயிச்சா ஒரு கோடி கொடுக்குறாங்க, இங்கே என்ன வெறும் மூணு லட்ச ரூபா கொடுக்குறாங்க. ஏற்கனவே பாகிஸ்தானில் சாம்பியன்ஸ் ட்ராஃபி டோர்னமெண்ட் நடத்துவாங்கனாலே இந்தியன் டீம்ஸ் அங்கே போக மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. பட் இப்போ T twenty world cup for blind people அவங்களுக்குரிய இது வந்து அங்கே பாகிஸ்தானில் தான் நடக்குது. அதுக்காக நம்மளுடைய இந்தியாவில் இருக்கிற அந்த பிளைண்ட் கிரிக்கெட்டர்ஸ் எல்லாருமே ப்ராக்டிஸ் பண்ணி போயிருந்தாங்க. பட் அது என்ன, எங்களுடைய மெயின் டீமே போகலை, இங்கே நாங்கள் மட்டும் எதுக்கு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் அவங்களுடைய டி டுவெண்ட்டி பிளைண்ட் அந்த டோர்னமெண்ட்டை கலந்துக்க மாட்டோம்னு ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. இது டோட்டல் cricket அந்த வேர்ல்டில் இருக்கிற cricket எல்லாருக்குமே வந்து ஒரு பெரும் அதிர்ச்சியை கொடுத்துருக்கு. Happy news for Hardik Pandya. அதாவது டி டுவெண்ட்டியில் இருக்கிற ஆல்ரவுண்டர்ஸ் ரேங்கிங் போட்டதில் ஹார்திக் பாண்டியா நம்பர் ஒன் இடத்த மறுபடியும் பிடிச்சிருக்கிறாரு. வாழ்த்துக்கள். Done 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 done.
இது இந்த tamil சினிமாவுடைய டிவோர்ஸ் சீசனாக என்னன்னு தெரியல. இங்கே tamil சினிமாவில் இருக்கிற கலைஞர்களுக்கு இப்போ தான் Jayam Ravi, G V Prakash Kumar, D Imman, Dhanush அப்படி இப்படின்னு டிவோர்ஸ் அப்படியே லிஸ்ட்டு வந்துக்கிட்டே இருந்தது வந்து கடைசியாக ஏ.ஆர். ரஹ்மான் ஐயா கிட்ட வந்து நிற்கிது. Really sorry mister A R Rahman. But இது வந்து ஒரு நெகட்டிவ் நியூஸ் இந்த டிவோர்ஸுங்கிறது. ஒரு ஹாப்பி மூமெண்ட்ஸ்னால் we can share with the people. But நம்மளுடைய ஊடகங்கள் வந்து இந்த டிவோர்ஸ் செய்தியை கொண்டு போகாது. ஏன்னா ஏ.ஆர். ரஹ்மான், தனுஷ், ஜெயம் ரவி இவங்களுக்கெல்லாம் நல்ல ஃபேன் ஃபாலோவர்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது வந்து தப்பாக வந்து இது கைட் பண்ணிடுவோம். எங்கள் தலை தனுஷே வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டார் அப்படின்னு அவன் ரசிகன் டிவோர்ஸ் பண்ண போவான். இல்லை எங்கள் த எங்கள் ஏ.ஆர். ரஹ்மான் எவ்வளோ நல்ல மனுஷன் தெரியுமா, அவரே டிவோர்ஸ் பண்ணிட்டார், அதனால் நானும் டிவோர்ஸ் பண்ணுறேன்னா அவனுக்கு தவறான எண்ணங்கள் வரும். ஸோ அதனால் இந்த செய்தியை பெருசாக ஊடகங்கள் கொண்டு போகாதீங்க மக்கள்கிட்ட. பட் இந்த இடத்துல புதுசாக ஒரு குளறுபடியை கிளப்பி விட்டானுங்க. ஏ.ஆர். ரஹ்மான் ஐயா தான் டிவோர்ஸு அப்படின்னு இப்போ தான் இன்ஃபர்மேஷனை அனௌன்ஸ் பண்ணார். அவர் பண்ண அடுத்த நாளே அவருடைய டீமில் இருக்கிற கிட்டாரிஸ்ட் மோகினியா ஏதோ ஒரு கேர்ள், அவங்களும் நான் டிவோர்ஸிங் my ஹஸ்பண்டுன்றாங்க. அவ்வளோதான், சும்மாவே கேட்க வேணாம், கனெக்ட் கனெக்ட் பண்ணி விட்டானுங்க மோனிகாவையும் ஏ.ஆர். ரஹ்மானையும். இது எவ்வளோ தூரத்துக்கு போக போகுதுன்னு ஏ.ஆர். ரஹ்மானே டவுட்டில் இருப்பார். அவரே வந்து ஃபோன் பண்ணார். ஏன்னா அவருக்கு எப்படியும் மக வயசு மாதிரி இருக்கும். அவரே ஃபோன் பண்ணி சொல்லுவார் போல அந்த கிட்டாரிஸ்ட்டு, ஏமா ஒன்று நான் அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீ டிவோர்ஸ் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கலாம்ல, நீ சொல்லியிருந்தா நான் கொஞ்சம் நாள் கழித்து சொல்லியிருப்பேன்ல, நான் சொன்ன அடுத்த நாளேவா வந்து சொல்லுவேன், இங்கே பாரு இப்போ தேவையில்லாம ஒன்று என்னன்னு சேர்த்து வச்சு பேசிகிட்டு இருப்பானுங்க.
எனக்குன்னே வருவீங்களாடா?
விதி வலியது. அரசு பள்ளிக்கூடத்தில் புகுந்து ஆசிரியை குத்தி கொலை. இந்த கொடூர சம்பவம் எங்க நடந்திருக்குன்னா, தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கிற சேதுபவா சத்திரம் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற மல்லிப்பட்டினம்ங்கிற ஊர்ல இருக்கிற மேல்நிலை பள்ளியில நடந்திருக்கு. அந்த மேல்நிலை பள்ளியில சின்னமனை அப்படிங்கிற ஊர்ல இருந்து ரமணின்னு ஒரு டீச்சர், இருபத்தி நாலு வயசு, அவங்க எம்ஏ பிஎட் படிச்சிருக்கிறாங்க. அவங்க இப்போதான் அந்த ஸ்கூலில் ஒரு அஞ்சு மாசமா டெம்பரரியாக டீச்சராக வேலை பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மதிய உணவு இடைவேளையில் ஓய்வறையில் இருக்கிறப்ப அதே சின்னமனை ஊரை சேர்ந்த மதன் முப்பது வயது உள்ளவன் கத்தி எடுத்துகிட்டு வந்து அவங்கள வயிற்றுலையும் கழுத்துலையும் குத்தி கொன்று இருக்கான். ஏன்டா கொன்னா அப்படின்னு ஒரு பேக் ஸ்டோரி பின்னாடி போய் பார்த்தா இந்த ரமணியும் மதனும் வந்து கொஞ்ச நாளாகவே லவ் பண்ணிட்டு இருந்திருக்கிறாங்க. இதனால் மதன் வீட்டில் இருந்து ரமணி வீட்டில் போயிட்டு பெண் கேட்டிருக்கிறாங்க. உங்கள் பையனுக்கு பொண்ணு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி ரமணியும் பேச விடாமல் பண்ணனால அவங்க ரொம்ப நாளாக பேசாதனால இந்த மதன் வெறி அடைஞ்சு போய் கத்தி எடுத்துகிட்டு போய் வயிற்றுலையும் கழுத்துலையும் குத்தி கொன்னுட்டான். இது மட்டும் தானா அப்படின்னு பார்த்தா வந்து ஒசூரில் ஒரு வக்கீலை நடு ரோட்டில் போட்டு அரிவாள் வெட்டிட்டு இருக்கிறானுங்க. விருதுநகர் மாவட்டத்தில் வந்து மது பிரியர்கள்லாம் போலீஸுடைய தடியை வாங்கி போலீஸே அடிக்கிறானுங்க. என்ன நடக்குது இந்த நாட்டில்? வர வர அராஜகம், அட்டுழியம், வயலன்ஸ்.